உரிமை மீட்பு நிகழ்ச்சியில் குத்தாட்டம், கலைபரம் படுஜோர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அ.தி.மு.க.வில் பல்வேறு கலவரங்கள் அரங்கேறியது. கட்சி உனக்கா எனக்கா என்ற போட்டி தற்போது வரை முடிந்த பாடில்லை. அதன் தொடர்ச்சியாக சிவகங்கையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழு மற்றும் சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்த கலை நிகழ்ச்சியை காண சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். கலை நிகழ்ச்சி முடிந்ததும் அங்கிருந்து அப்படியே கிளம்பிவிட்டனர். அந்த கலை நிகழ்ச்சியில் கவர்ச்சி நடனமும் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு கும்ப மரியாதை கொடுப்பதற்கு பள்ளி சிறுமிகளையும் பள்ளி உடையிலேயே வரிசையில் காத்திருக்க வைத்த நிகழ்வும் சலசலப்பை ஏற்படுத்தியது. ஓபிஎஸ் அணியினர் கலை நிகழ்ச்சிகளை காண வந்தவர்களுக்கு கடலை வியாபாரமும் நடைபெற்றது. சாலையை முற்றிலுமாக ஆக்கிரமிக்கப்பட்டு இந்த கூட்டம் நடைபெற்றது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதியடைந்தனர். இப்படி பல்வேறு அலப்பறைகளுடன் தான் ஓபிஎஸ் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நிறைவடைந்தது.
இல்லையா? தக்காளி நீ மாதிரி காலையில 5 மணிக்கு பல்லு விளக்காம பசுமுனுக்கு இருட்டிலே வந்துட்டு ஓடுனியா? உனக்குன்னு ஒரு தனிப்பாதை வைத்து ஓடுறேன். எழுதி வைத்துக் கொள்ளு, ஒன்றே ஒன்றுதான். பூ ஜெயிக்கணும்னாலும் ஓபிஎஸ் வேணும், இலை நிலைக்கணும்னாலும் ஓபிஎஸ் வேணும், அறுசுவைக்கு உப்பு வேண்டும், அரசியலுக்கு ஓபிஎஸ் என்கின்ற கெத்து வேணும். அவரை தவிர்த்து விட்டு ஒரு பயிலும் ஒன்றும் பண்ண முடியாது. எழுதி வச்சுக்க பார், அண்ணா திமுக எவன் வேட்பாளர் இருந்தா, ஒற்றுமை இல்லாமல் ஊருக்குள்ள வந்தினா தகழி உனக்கு எப்படி இருக்குன்னு பாத்துக்கப்புறம் விடவே மாட்டோம், உன்னை வாடவே விடாது. இழப்பதற்கு எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நீ பெட்டி பெட்டியா அடிச்சு வச்சிருக்க, கொலை பண்ணிருக்க, கொள்ளையடிச்சிருக்க, உனக்கு சட்டத்தின் மீது பயம். நீ எதை வேணா விலை கொடுத்து வாங்கடா. எங்களை போன்ற அண்ணன் ஓபிஎஸ் பாதத்தடத்தில் பயணிக்கும் ஒரு அப்பனுக்கு பிறந்த தொண்டர்களை நீ விலைக்கு வாங்க முடியாது.
எழுதி வச்சுக்கோ. வா, உங்களை சந்திப்பதற்கு நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு ஒரு சபம். இப்பவும் சொல்றேன், அழகா சொல்றேன், ஒரே ஒரு வார்த்தை, இன்று போய் நாளை வா என்று சொல்லி அனுப்பினான் ராவணனை. ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தான் ராமன், இன்று போய் நாளை வா, ஒரு இரவு முழுவதும் உட்கார்ந்து யோசித்துப்பார்.
ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், ஜல்லிக்கட்டு நாயகர். அண்ணா அப்படியே இருக்குண்ணா, அண்ணா போன் எடுத்துட்டு வராதீங்க அண்ணா.
புரட்சி காவலர் ஐயா ஓபிஎஸ், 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 புரட்சி காவலர் ஐயா ஓபிஎஸ்.